காலம் காலமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற பாண்டியர்கள் இறுதியாக ஆட்சி செய்த பகுதிகளில் maravargalay pandiyargal என அழைக்கும் வழக்கம் மரபு மாறாமல் இன்றும் இருந்து வருகிறது.
பாண்டி மறவர்களை பாண்டியர்கள்னு அழைக்கிற முறை இன்னும் தென்காசி, திருநெல்வேலி.
ஆ இருக்குது, ஆமாம் இருக்குது. பாண்டி மாத்தர்னா அவங்க தான் காட்டுவாங்க. ஆ மரவர்னாலே ப மரம் தே தேம்பா இருக்க இடத்துல பாண்டி மாத்தர்னு சொல்லி வழக்கம் இருக்குது, அது பொய் கிடையாது. ஆமாம்.
போரெனில் புகழும் புனைக்கடல் மறவர் என வள்ளுவர் கூறியது பாண்டியரான மறவர்களைத்தான். வள்ளுவர் சொன்னதை கூட நம்பாமல் இருப்பவர்கள் பாண்டிய மன்னனின் அவைப்புலவர் மதுரை கணக்காயனார் கூறியதை கேளுங்கள். மரப்போர் செய்வதையே தொழிலாக கொண்டவனே பாண்டியன், மரப்போர் பாண்டியர் என அகநானூற்றுப் பாடலில் மிகவும் தெளிவாகவே கூறியுள்ளார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தென் மாவட்டங்களில் அந்நியர் படையெடுப்பை எதிர்த்து நடந்த அத்தனை போர்களிலும் முக்குலத்தோர் இல்லாத ஒரு போரை கூட உங்களால் காட்ட முடியாது. முகலாயர் படையெடுப்பு, டெல்லி சுல்தான் படையெடுப்புகளால் சிதறிய பாண்டியர்கள் தென்காசி, திருநெல்வேலி பகுதிகளில் சிறு சிறு பாளையக்காரர்களாக ஆட்சி செய்தனர். முகலாயர் படையெடுப்பு, டெல்லி சுல்தான்கள் படையெடுப்பால் தென்காசி, திருநெல்வேலி பகுதிகளுக்கு புலம்பெயர்ந்த பாண்டியர்கள் தென்காசி, திருநெல்வேலி சுற்றியுள்ள பகுதிகளில் சிறு சிறு பாளையக்காரர்களாக ஆட்சி செய்தனர். தென்காசி, வள்ளியூர், ஊர்காடு, திருக்குறுங்குடி, கிரிவலம் வந்த நல்லூர், ஆவுடையார்புரம், கயத்தார், சொக்கம்பட்டி, சிங்கம்பட்டி, தலைவன்கோட்டை, குருக்கள்பட்டி, கடம்பூர், சிவகிரி போன்ற பகுதிகளில் தென் பாண்டி நாட்டு மறவர் பாளையங்கள் தோன்றின. தென் பாண்டி நாட்டு மறவர் பாளையங்கள் நாயக்கர் மேலாண்மையில் இல்லாது சுதந்திர அரசாகவே செயல்பட்டனர். பாண்டியர்கள் சிறு சிறு பாளையக்காரர்களாக இருந்த நிலையில் ஆற்காடு நவாப்பு, அடுத்ததாக ஆங்கிலேயர் படையெடுப்பு என அடுத்தடுத்த வீழ்ச்சிகளால் பாளையக்காரர்கள் ஜமீன்தார்களாக மாறினர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பாண்டியர்களை ஜமீன்கள், ஜமீன்தார்கள் எனவே ஆங்கிலேயர்கள் அழைத்தனர். பாளையக்காரர் முறை, ஜமீன்தார் முறை என அனைத்துமே அவ்வப்போது ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தால் ஏற்பட்ட ஒரு பெயர் மாற்றமே ஆகும். இத்தனை மாற்றத்தையும் தாண்டி இன்றும் maravargalay pandiyargal என அழைக்கும் மரபு மட்டும் மாறாமல் தொடர்வது வரலாறு நமக்கு தந்த பொக்கிஷமாகும்.
மறவர்களை பாண்டியர்கள்னு அழைக்கிற முறை இன்னும் தென்காசி, திருநெல்வேலி.
ஆ இருக்குது, ஆமாம் இருக்குது. பாண்டி மாத்தர்னா அவங்க தான் காட்டுவாங்க. ஆ மரவர்னாலே ப மரம் தே தேம்பா இருக்க இடத்துல பாண்டி மாத்தர்னு சொல்லி வழக்கம் இருக்குது, அது பொய் கிடையாது. ஆமாம்.